Surasamharam வந்து வரும்போது பொதுவாக அந்த ஏழு நாள் முடியும் போது எ- எந்த நாளை தவற விட்டாலும் அந்த சூரசம்ஹாரத்தை வந்து போய் பார்த்துடணும்னு நினைப்பாங்க. அதனுடைய சிறப்பு என்ன சார்?
நாம் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தால் கூட இந்த உலகத்தில் வல்லவராக வாழ வேண்டிய நிர்பந்தத்தை போதிக்கக்கூடிய அம்சம் இந்த சூர சம்ஹார நிகழ்வுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சங்கடங்களையும் தேவையில்லாத சந்தேகங்களையும் தேவையில்லாத வம்புகளையும் தேவையில்லாத வழக்குகளையும் ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா, அல்லது நல்ல முடிவுக்கு வர வேணும் அப்படின்னா, அதற்கு கண்டிப்பாக இந்த சூர சம்ஹார நிகழ்வை காணும் பொழுது உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரியான சூர சம்ஹாரம் பெருமையான மனுஷனாக வாழணுங்கிற ஒரு முடிவில் நாம் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட அதில் வந்து கொடுமையான ஒரு அமைப்புகள் இருந்துன்னு வைங்களே, அந்த கொடுமையான கஷ்டங்கள் இருந்துன்னு வைங்களே, அந்த கொடுமையான கஷ்டங்கள் எல்லாம் விலகி மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கையில் பெருமையான வாழ்க்கைக்கு வித்திடக்கூடிய அமைப்பு இந்த கந்த சஷ்டி சம்பந்தப்பட்ட காலங்கள் முடிஞ்சு சூர சம்ஹார நிகழ்வில் கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது.